சிவகார்த்திகேயனுடன் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், காக்கி சட்டை படங்களில் நடித்த ஸ்ரீதிவ்யா ரெமோ படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலாக வருவார். அதை அடுத்து அவரிடம் மீண்டும் சிவகார்த்திகேயனோடு நடிப்பீர்களா மற்றும் எப்போது நடிப்பீர்கள் என கேட்டதற்கு, நான் சிவகார்த்திகேயனோடு நடித்த இரண்டு படங்களும் வெற்றி பெற்றது, அதனால் சீக்கிரமே அவருடன் நடிப்பேன் மற்றும் அந்த படம் மீண்டும் சிவகார்த்திகேயன் பொன்ராம் இணையும் படமாக கூட இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். காஷ்மோரா படத்திற்கு பிறகு தற்போது மாவீரன் கிட்டு, சங்கிலி புங்கிலி கதுவ தர போன்ற இரண்டு படங்களில் நடித்து வருகிறாராம் ஸ்ரீதிவ்யா. இந்த படங்களுக்காக அவுட்டோர் சென்ற போது அவரை பார்க்க கூட்ட கூட்டமாக ரசிகர்கள் வந்ததாக சொல்லி சிலிர்த்து போனார் ஸ்ரீதிவ்யா. அதில்லாமல் உங்களை மாடர்ன் கெட்டப்பில் பார்ப்பதை விட கிராமத்து பெண்ணாக பார்ப்பதுதான் எங்களுக்கு பிடிக்கும் என்றும் ரசிகர்கள் அனைவரும் கூறியுள்ளார்களாம். அதனால் இனிமேல் கிராமத்து கதைகளுக்கு முன்னுரிமை முன்னுரிமை கொடுப்பேன் என்றும் கூறியுள்ளார். மாவீரன் கிட்டுவிற்கு பிறகு அவருக்கு ரசிகர்கள் இடையில் இன்னும் பெரிய இடம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார் ஸ்ரீதிவ்யா. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.